தமிழகமெங்கும் ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுத்து வரக்கூடிய திருமுருகன் காந்தியும் அவர்களோடு 17 தோழர்களும் கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஈழத்தமிழர்களினுடைய பிரச்சனையை ஐநா சபை கொண்டு சென்று தொடர்ச்சியாக ஐநா சபைக்கு, ஐநா மனித உரிமைகள் ஆணையகத்திற்கு சென்று ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனையை முற்று முழுதாக எடுத்து கூறி வந்த திருமுருகன் காந்தியையும் அவர்களது தோழர்களையும் மிக மோசமான குண்டர் தடுப்பு சட்டத்திற்குள் கைது செய்தது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விஷயமாகும். தமிழ் மக்களுக்காக குரல் கொடுப்பதாக சொல்லக்கூடிய தமிழக அரசு இவ்வாறான கைதுகளை தயவு செய்து நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஈழத்தமிழ் மக்கள் தமது பிரச்சனைகளுக்கு இன்னுமே தீர்வை எட்ட முடியாத நிலையில் ஈழத்தமிழ் மக்கள் தமது ஒரு விடுதலைக்காக, இன பிரச்சனையுடைய உரிமைகளுக்காக, தீர்வுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஈழத்தமிழ் மக்கள் கொன்று குவித்ததை, அந்த நினைவை மக்கள் முன் கொண்டு சென்றதற்காக அவர் கைது செய்யப்பட்டது என்பதை ஈழத்தமிழ் மக்கள் மிகவும் வேதனையுடன் பார்க்கின்றார்கள். ஆகவே அவ்வாறான கைதுகள் என்பது தவிர்க்கப்பட வேண்டும் என்பது மாத்திரமல்ல, திருமுருகன் காந்தி அவர்களும் அவர்களுடன் கைது செய்யப்பட்ட 17 தோழர்களும் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுக்கின்ற அவர்களுக்கு உற்சாகம் அளிக்கப்பட வேண்டும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய சகல கட்சிகளும் சகல அமைப்புகளும் ஒன்றிணைந்து திருமுருகன் காந்தியை விடுவிப்பதற்கான ஆவண செய்ய வேண்டும். முக்கியமாக தமிழக அரசு ஈழத்தமிழர்களுக்காக பல்வேறுபட்ட பிரேரணைகளை தமிழக சட்டசபையில் நிறைவேற்றிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசானது இந்த ஈழத்தமிழர்களுடைய நினைவேந்தலை கொண்டாடிய திருமுருகன் காந்தியையும் அவர்களது தோழர்களையும் உடனடியாக விடுவித்து குண்டர் சட்டத்திலிருந்து விடுவிக்க வேண்டும். ஈழத்தமிழர்களுக்கான அவர்களது போராட்டம் தொடர வேண்டும் என்பது ஒட்டுமொத்தமான ஈழத்தமிழர்களின் கோரிக்கை என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். நன்றி.